வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் பஞ்சாயத்துராஜ் மற்றும் உள்ளாட்சி அமைப்புகள் பற்றின ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் பார்ப்போம். இதில் ஃபர்ஸ்ட் கொஸ்டின், யார் மாநகராட்சி ஆணையரை பணியில் அமர்த்துவது? இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் டி, மாநில அரசாங்கம். யார் மாநகராட்சி ஆணையரை பணியில் அமர்த்துவது? மாநில அரசாங்கம். நெக்ஸ்ட் கொஸ்டின், எத்தனை பஞ்சாயத்து அமைப்புகளின் பணிகள் எழுபத்தி மூணாவது அரசியலமைப்பு சட்ட திருத்தத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது? இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் சி, இருபத்தொன்பது பணிகள். எத்தனை பஞ்சாயத்து அமைப்புகளின் பணிகள் எழுபத்தி மூணாவது அரசியலமைப்பு சட்ட திருத்தத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது? இருபத்தி ஒன்பது பணிகள். நெக்ஸ்ட் கொஸ்டின், இந்திய அரசாங்கத்தால் தயாரிக்கப்படுகின்ற அதிகார பகிர்வு குறியீடு மக்களின் சமுதாய அதிகாரத்தை கணிப்பது பஞ்சாயத்து நிலையில். இந்திய அரசாங்கத்தால் தயாரிக்கப்படுகின்ற அதிகார பகிர்வு குறியீடு மக்களின் சமுதாய அதிகாரத்தை கணிப்பது. இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் ஏ, பஞ்சாயத்து நிலையில் அல்லது அளவில். நெக்ஸ்ட் கொஸ்டின், கூற்று எழுபத்தி மூணாவது திருத்தத்தின் மூலம் உள்ளாட்சி அமைப்புகள் ஏற்படுத்தப்பட்டன. காரணம், மக்களாட்சியானது உள்ளாட்சி அரசாங்கத்தின் மூலம் அடித்தட்டு மக்களை சென்றடைந்தது. இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் ஏ, கூற்று மற்றும் காரணம் ரெண்டும் சரி. காரணம் வந்து கூற்றை விளக்குகிறது. நெக்ஸ்ட் கொஸ்டின், ராஜஸ்தானின் பஞ்சாயத்து ராஜ் நிறுவிய முதல் மாவட்டம். இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் டி, நகவூர். ராஜஸ்தானில் பஞ்சாயத்து ராஜ் நிறுவிய முதல் மாவட்டம். இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் டி, நகவூர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பது அக்டோபர் ரெண்டுல பார்த்தீங்கன்னா நேரு வந்து இந்த ராஜஸ்தான்ல நகவூர் அப்படிங்கிற ஊர்ல பஞ்சாயத்து ராஜா முதன் முதல்ல அடிக்கல் நாட்டியிருப்பாரு. நெக்ஸ்ட் கொஸ்டின், இந்திய அளவில் கீழ்கண்டவர்களில் மாநகராட்சியின் முதல் குடிமகன் என்பவர் யார்? இந்த question answer optional A, mayor, அதாவது மாநகராட்சி மன்ற தலைவர். இந்திய அளவில் கீழ்கண்டவர்களில் மாநகராட்சியின் முதல் குடிமகன் என்பவர் யார்? இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் ஏ, மாநகராட்சி மன்ற தலைவர். நெக்ஸ்ட் கொஸ்டின், பஞ்சாயத்து முறையை முதலில் நடைமுறைப்படுத்திய மாநிலம் ராஜஸ்தான். பஞ்சாயத்து முறையை முதலில் நடைமுறைப்படுத்திய மாநிலம் ராஜஸ்தான். நெக்ஸ்ட் கொஸ்டின், உள்ளாட்சி அமைப்புகளுக்கு தேர்தல் நடத்தும் அமைப்பு டேஸ் ஆகும். மாநில தேர்தல் ஆணையம். உள்ளாட்சி அமைப்புகளுக்கு தேர்தல் நடத்தும் அமைப்பு டேஸ் ஆகும். இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் பி, மாநில தேர்தல் ஆணையம். நெக்ஸ்ட் கொஸ்டின், சாதி சான்றிதழ்களின் உண்மை தன்மையை சரிபார்த்து தருவதற்கு பின்வருவனவற்றுள் யார் பொறுப்பு? இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் டி, மாவட்ட கண்காணிப்பு குழு. சாதி சான்றிதழ்களின் உண்மை தன்மையை சரிபார்த்து தருவதற்கு பின்வருவனவற்றுள் யார் பொறுப்பு? மாவட்ட கண்காணிப்பு குழு.
நெக்ஸ்ட் கொஸ்டின், எந்த மாநிலம் முதன் முதலில் பஞ்சாயத்து ராஜ் முறையை செயல்படுத்தியது? இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் ஏ ராஜஸ்தான். எந்த மாநிலம் முதன் முதலில் பஞ்சாயத்து ராஜ் முறையை செயல்படுத்தியது? ராஜஸ்தான். நெக்ஸ்ட் கொஸ்டின், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சாம் ஆண்டு திட்டக்குழுவினால் உள்ளாட்சி அரசாங்கம் தொடர்பாக நிறுவப்பட்ட குழு எது? இந்த question answer optional B G V K Rao குழு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சாம் ஆண்டு திட்டக்குழுவினால் உள்ளாட்சி அரசாங்கம் தொடர்பாக நிறுவப்பட்ட குழு எது? ஜி வி கே ராவ் குழு. நெக்ஸ்ட் கொஸ்டின், மாவட்ட கிராம மேம்பாட்டு முகமையின் தலைவர் யார்? இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் சி மாவட்ட ஆட்சியர். மாவட்ட கிராம மேம்பாட்டு முகமையின் தலைவர் யார்? மாவட்ட ஆட்சியர். நெக்ஸ்ட் கொஸ்டின், உள்ளாட்சித்துறை அரசாங்கத்தில் தேர்தல் கட்டாயம் என்று கூறிய சட்ட திருத்தம் எழுபத்தி மூணாவது சட்ட திருத்தம். உள்ளாட்சித்துறை அரசாங்கத்தில் தேர்தல் கட்டாயம் என்று கூறிய சட்ட திருத்தம். இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் பி எழுபத்தி மூணாவது சட்ட திருத்தம். நெக்ஸ்ட் கொஸ்டின், பஞ்சாயத்து ராஜ் பற்றிய குழுக்களை அதன் தலைவருடன் பொருத்துக. பஞ்சாயத்து ராஜ் தேர்தல் கே சந்தானம், பஞ்சாயத்து ராஜ் பயிற்சி மையங்கள் ஜி ராமச்சந்திரன், சமுதாய மேம்பாடும் பஞ்சாயத்து ராஜும் திருமதி தயா சௌபே, பஞ்சாயத்து ராஜின் புள்ளியியல் பகுப்பாய்தல் we are Rao. Panchayat Raj தேர்தல் கே சந்தானம், பஞ்சாயத்து ராஜ் பயிற்சி மையங்கள் ஜி ராமச்சந்திரன், சமுதாய மேம்பாடும் பஞ்சாயத்து ராஜும் திருமதி தயா சௌபே, பஞ்சாயத்து ராஜின் புள்ளியியல் பகுப்பாய்தல் we are Rao. இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் பி மூணு ஒன்று நாலு ரெண்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின், இந்தியாவில் பஞ்சாயத்து ராஜ் முறையை கொண்டு வந்ததின் முக்கிய நோக்கம் என்ன? இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் சி அரசியல் அதிகாரத்தை பரவலாக்கம் செய்ய. இந்தியாவில் பஞ்சாயத்து ராஜ் முறையை கொண்டு வந்ததின் முக்கியமான நோக்கம் என்ன? அரசியல் அதிகாரத்தை பரவலாக்கம் செய்ய. நெக்ஸ்ட் கொஸ்டின், முதல் மாநகராட்சி சென்னை மாகாணத்தில் எப்போது தொடங்கப்பட்டது? இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் ஏ ஆயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி எட்டு. முதல் மாநகராட்சி சென்னை மாகாணத்தில் எப்போது தொடங்கப்பட்டது? ஆயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி எட்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின், கிராம பஞ்சாயத்து வளர்ச்சி திட்ட விருது அறிமுகப்படுத்தப்பட்ட ஆண்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டு. கிராம பஞ்சாயத்து வளர்ச்சி திட்ட விருது அறிமுகப்படுத்தப்பட்ட ஆண்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின், இந்தியாவில் முதல் மாநகராட்சி டேஸில் அமைக்கப்பட்டது. இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் ஏ மதராஸ். இந்தியாவில் முதல் மாநகராட்சி டேஸில் அமைக்கப்பட்டது மதராஸ். நெக்ஸ்ட் கொஸ்டின், கீழ்வரும் அமைப்புகளை சிறியதிலிருந்து பெரியது என வரிசைப்படுத்துக. இதில் பார்த்தீங்கன்னா மாவட்ட ஊராட்சி மன்றம், கிராம ஊராட்சி, கிராம சபை, ஊராட்சி ஒன்றியம் கொடுத்துருக்காங்க. இதில் ஃபர்ஸ்ட் கிராம சபை, அப்புறம் கிராம ஊராட்சி, அப்புறம் ஊராட்சி ஒன்றியம், கடைசியாக மாவட்ட ஊராட்சி மன்றம். இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் பி மூணு ரெண்டு நாலு ஒன்று.
நெக்ஸ்ட் கொஸ்டின், பொறுத்துக. சமூக அபிவிருத்தி திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு, தேசிய நீட்டிப்பு சேவை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு, பஞ்சாயத்து ராஜ் சட்டத்தின் மாபெரும் சாசனம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு, உள்ளாட்சி அமைப்புகள் அறிமுகம் ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ரெண்டு. சமூக அபிவிருத்தி திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு, தேசிய நீட்டிப்பு சேவை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு, பஞ்சாயத்து ராஜ் சட்டத்தின் மாபெரும் சாசனம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு, உள்ளாட்சி அமைப்புகள் அறிமுகம் ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ரெண்டு. இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் டி ரெண்டு மூணு நாலு ஒன்று. நெக்ஸ்ட் கொஸ்டின், பாளைய வாரியம் தொடர்பான கீழ்கண்ட வாக்கியங்களுள் எது சரி? இந்த வகை நகர்ப்புற நிர்வாகமானது நம் நாட்டை ஆண்ட ஆங்கிலேயர் ஆட்சியின் மரபாகும். இதில் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் மட்டுமே உறுப்பினராயிருப்பர். மத்திய பாதுகாப்பு அமைச்சகத்தின் நேரடி நிர்வாக கட்டுப்பாட்டில் இது உள்ளது. இவ்வாரியத்தின் செயல் அதிகாரியை இதன் தலைவரே நியமிக்கிறார். இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷனல் ஏ ஒன்று மற்றும் மூணு மட்டும் சரி. நெக்ஸ்ட் கொஸ்டின், பஞ்சாயத்து ராஜ் தேர்தல் தொடர்பான சர்ச்சைகளை தீர்ப்பதற்கு ஒவ்வொரு மாநிலத்திலும் நீதித்துறை தீர்ப்பாயத்தை பரிந்துரை செய்த குழு எது? இந்த question answer optional B L M Singhvi குழு. பஞ்சாயத்து ராஜ் தேர்தல் தொடர்பான சர்ச்சைகளை தீர்ப்பதற்கு ஒவ்வொரு மாநிலத்திலும் நீதித்துறை தீர்ப்பாயத்தை பரிந்துரை செய்த குழு எது? எல் எம் சிங்வி குழு. நெக்ஸ்ட் கொஸ்டின், மாவட்ட திறன் கமிட்டியை தலைமை தாங்குவது? இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் ஏ மாவட்ட ஆட்சியர். மாவட்ட திறன் கமிட்டியை தலைமை தாங்குவது மாவட்ட ஆட்சியர். நெக்ஸ்ட் கொஸ்டின், நகராட்சி நிர்வாகத்தின் முதன்மை நிர்வாக அலுவலர் யார்? இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் பி நகராட்சி ஆணையர். நகராட்சி நிர்வாகத்தின் முதன்மை நிர்வாக அலுவலர் யார்? நகராட்சி ஆணையர். நெக்ஸ்ட் கொஸ்டின், அரசமைப்பு சட்டத்தின்படி மூன்று அடுக்குகளை கொண்ட பஞ்சாயத்து ராஜ் அமைப்பினை பொறுத்துக. இதுல ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா கிராம பஞ்சாயத்து, இடைநிலை பஞ்சாயத்து, மாவட்ட பஞ்சாயத்து. அரசமைப்பு சட்டத்தின்படி மூன்று அடுக்குகளை கொண்ட பஞ்சாயத்து ராஜ் அமைப்பினை பொறுத்துக. இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் ஏ கிராம பஞ்சாயத்து, இடைநிலை பஞ்சாயத்து, மாவட்ட பஞ்சாயத்து. நெக்ஸ்ட் கொஸ்டின், பஞ்சாயத்து ராஜ் பற்றிய சரியான வாக்கியங்களுள் வாக்கியங்களை தேர்வு செய்க. எல் எம் சிங்வி குழு பஞ்சாயத்துகளுக்கு அரசமைப்பு அங்கீகாரம் வழங்க பரிந்துரைத்தது. உறுப்பு இருநூத்தி நாற்பத்தி மூணு பி கிராம சபைகள் பற்றியது. இது தப்பு. இருநூத்தி நாற்பத்தி மூணு ஏ தான் கிராம சபைகள் பற்றியது. பஞ்சாயத்து ராஜ் அமைப்புகளை ஏற்படுத்திய இரண்டாவது மாநிலம் ஆந்திர பிரதேசம். ஒவ்வொரு மாநிலமும் பஞ்சாயத்து ராஜுகளுக்கென்றே தனியாக அமைச்சரை கொண்டிருக்க வேண்டும் என அசோக் மேத்தா குழு பரிந்துரைத்தது. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷனல் சி ஒன்று மூணு நாலு மட்டும். இந்த ரெண்டு மட்டும் தப்பு. ஏன்னா இது இருநூத்தி நாற்பத்தி மூணு ஏ தான் கிராம சபை பற்றியது.
நெக்ஸ்ட் கொஸ்டின், இந்தியாவின் முதல் மாநகராட்சி டேஸ் ஆண்டில் தொடங்கப்பட்டது. இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் பி ஆயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி எட்டு. இந்தியாவின் முதல் மாநகராட்சி டேஸ் ஆண்டில் தொடங்கப்பட்டது ஆயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி எட்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின், டேஸ் கமிட்டி பஞ்சாயத்து ராஜ் முறையை இந்தியாவில் பரிந்துரை செய்தது. பல்வந்த் ராய் மேத்தா குழு. டேஸ் கமிட்டி பஞ்சாயத்து ராஜ் முறையை இந்தியாவில் பரிந்துரை செய்தது பல்வந்த் ராய் மேத்தா குழு. இந்த வீடியோவில் நம்ம உள்ளாட்சி அமைப்புகள் பஞ்சாயத்து ராஜ் பற்றின ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் பார்த்துருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.